அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஃபர் மாதம் பீடையானதா என்று சொன்னால் பீடையானது அல்ல என்பதை குறித்து நாம் முந்தைய ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். அதுபோலவே இந்த சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன் ஒடுக்கத்து புதன் என்று சொல்லப்படுகிறது. ஏன் அதற்கு ஒடுக்கத்து புதன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நாளில் முப்ப முன்னூற்றி இருபதாயிரம் சோதனைகள் துன்பங்கள் அந்த நாளில் இறங்குவதாக ஒரு ஐதீகம் உண்டு. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தினுடைய புதன்கிழமைகள், அதிலும் குறிப்பாக இந்த சஃபர் மாதத்துடைய புதன் கடைசி புதனானது அது பீடை பிடித்தது என்று சில செய்திகள் இருக்கிறது. ஆஹிரு அர்பியா மின ஷஹரி யௌமின் நஹசின் முஸ்தமிர். சஃபர் மாதத்துடைய கடைசி புதன் அது தீங்கு துர்பாக்கியம் நிறைந்த ஒரு புதனாகும். அந்த நாளில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்று தொடர்ச்சியாக நோயுற்று படுத்த படுக்கையில் ஆகியிருந்து ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய பிறை பனிரெண்டு திங்கள் அன்று அவர்கள் இறந்தார்கள், மரணித்தார்கள். இந்த நாளில்தான், இந்த சஃபர் மாதத்துடைய கடைசி நாளில்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோயுற்றார்கள் என்றெல்லாம் பலவாறான நம்பிக்கைகள் இருக்கிறது. அதற்கான சில செய்திகளை சொல்கின்றார்கள். அதற்கு எதற்குமே ஆதாரம் இல்லை. மார்க்கத்தின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் என்பதனை நம்முடைய ஆய்வாளர்கள், அறிஞர் பெருமக்கள் அல்பானி ரஹ்மத்துல்லா அலைஹி முதற்கொண்டு இதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட பலகீனமான செய்திகள் என்பதை பதிவு செய்கின்றார்கள். அதே போன்று சில செய்திகளில் மா புதிய பி ஷையின் யௌமல் அர்பியாய் இல்லா தம்ம, புதன்கிழமை தொடங்கப்படுகின்ற எந்த ஒரு காரியமும் நிறைவேறும் என்றும் சில இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் வந்து ஒடுக்கத்து புதன் என்பது மக்களிடத்தில் புனைந்து சொல்லப்பட்ட, மார்க்கத்தின் பெயரால் புனைந்து சொல்லப்பட்ட ஒரு செய்திதான் என்பதை நாம் அழுத்தம் திருத்தமாக விளங்கி கொள்ள வேண்டும். எந்த ஒரு நாளும் பீடை என்று எதுவும் கிடையாது. பீடை என்றே குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆது சமூகம் என காற்றால் அழிக்கப்பட்டது, அது இந்த புதன்கிழமை என்றெல்லாம் சொல்வார்கள். அதே நாளில் தான் நான் கேட்கிறேன், அதே நாளில்தான் ஆது சமுதாயம் அழிக்கப்பட்ட அதே ச சந்தர்ப்பத்தில் அதே நாளில் ஆது சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட நபி பாதுகாக்கப்பட்டாரா இல்லையா? அவரோடு சேர்ந்த ஈமான் கொண்ட மக்கள் பாதுகாக்கப்பட்டார்களா இல்லையா? அப்போ அது பீடை உள்ள நாளாக இருந்தால் அவர்கள் காப்பாற்றப்பட்டது ஏன்? இப்படியாக பல கோணங்கள் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கோம். நபி அவர்கள் ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டில் தான் இறந்தார்கள் என்பது ஆதாரபூர்வமாக இருக்கும் பொழுது அன்றைய தினம் நீங்கள் எவ்வாறு பிறந்த நாளை கொண்டாடுகின்றீர்கள்? இப்படியெல்லாம் பல கேள்விகளை நம்ம கேட்க முடியும். ஆக எல்லா நாட்களுமே அல்லாஹ்வுடைய நாட்கள். எல்லா நாட்களிலும் சிலருக்கு அல்லாஹ் இன்பத்தை கொடுப்பான், சிலருக்கு சோதனைகளை கொடுத்து அவர்களை சோதிப்பான். ஏன்னா இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு சோதனை கூடம். மறுமை என்பது காஃபிர்களுக்கு இந்த உலகம் சோ சொர்க்கச்சோலை, நமக்கு இந்த உலக வாழ்க்கை ஒரு சிறைச்சாலை. சில குறிப்பிட்ட க சுதந்திரங்களோடு கூடிய கட்டுப்பாடு நமக்குன்னு இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை கூடமாக, பரீட்சை கூடமாக ஆக்கியிருக்கிறான். என யார் வல நபுல் வன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றன குர்ஆனில். என நாம் மனிதர்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் கொண்டெல்லாம் சோதிப்போம்னு சொல்கிறானே. அப்போ அந்த சோதனை என்பது ஒவ்வொரு நாளும் ஒரு சாராருக்கு இருக்கும், ஒரு சாராருக்கு இல்லாமல் இருக்கும். அதை அதனால் வந்து எல்லா நாளும் அல்லாஹ்வுடைய நாள், அல்லாஹ்வுடைய விதியின் நாட்டின் பிரகாரம்தான், திட்டத்தின் பிரகாரம்தான் இந்த உலகத்தில் எல்லா காரியமும் நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ஒரு நாள் வந்து இது நல்ல நாள்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துல இன்னொரு மனிதர் என்ன சோதனைக்குள்ளாக்கப்பட்டு இருப்பார். இதெல்லாம் நம்ம நடைமுறையில் நம்ம புரிந்து கொள்கின்றோம். அதனால் ந ஒடுக்கத்து புதன் என்று ஒரு நாள் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாளை பீடையான நாள், தீங்கான நாள் என்று நாம் ஒதுக்குவதற்கு மார்க்கத்தில் இடம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதே போல் சில ஹதீசுகள் இருக்குது, முஸ்லீம்களில் இருக்குது, வருடத்திற்கு ஒரு நாள் என அல்லாஹ் புறத்திலிருந்து என்ன சோதனைகள் இறங்குகிறது, அதனால் நீங்கள் உங்களுடைய பாத்திரங்களை மூடி வைங்க அப்படிலாம் சில செய்திகள் இருக்குது. அது எந்த நாள் எந்த நேரம் என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தீர்க்கமாக தெளிவாக தெள்ள தெளிவாக எங்கேயுமே சொல்லித்தரப்படவில்லை. அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டும் சொன்னால், நாம் பாத்திரங்களை இரவு தூங்க போகிறோம்னு சொன்னால் மூடி வைக்கணும் என்பதையெல்லாம் காமனாக உள்ள சென்ஸோடு நாம் நடந்து கொள்ளணும். அதை நாம் திறந்து வைக்கக்கூடாது. திறந்து வைத்தால் அது என்றைக்கு அல்லாஹ் தாலா சோதனை இறக்குகிறானோ அது அன்றைக்கு சோதனை இறக்குகிற நாளாக இருக்குமேனால் நமக்கு அதன் மூலியமாக நமக்கு அல்லாஹ் சோதனைகளை, கஷ்டங்களை, தீங்குகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடும். அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சில கஷ்டங்கள் வரும்பொழுது இது இறைவன் நமக்கு ஏற்படுத்துகிற இந்த சோதனையின் போது இந்த கஷ்டத்தை நாம் தாங்கி கொண்டு பொறுமையாக இருக்கிறோமா, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து நிவாரணத்துக்குரிய வழியை நாம் அவனிடத்தில் நாடுகிறோமா, அல்லது அது அல்லாத ஷிர்கான இணைப்பான காரியங்கள் மூலியமாக நாம் அதற்கு அதுக்கான வழியை நம்ம தேர்வு செய்கிறோமா என்பதையெல்லாம் அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் குறிப்பிட்ட ஒரு நாளை வந்து பீடையான நாள் என்று சொல்வதற்கு இஸ்லாத்தில் அறவே இடமில்லை என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்து இம்மை மறுமை பெயர்களை பெறுகின்ற நன்மக்கள் அல்லாஹ் அனைவரையும் ஆக்கியல் உரியவனாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.